வ.உ.சி என்றழைக்கப்படும் வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை. என் பெயர் வ.உ.சிதம்பரம் பிள்ளை. தூத்துக்குடி அருகே ஓட்டப்பிடாரம் என்ற சிறிய ஊரில் 1872இல் பிறந்த ஒரு சாதாரண மனிதன்தான் நான். என் தந்தை உலகநாதன் பிள்ளை நீதிக்காக வாழ்ந்தவர். அதனால்தான் நான் நியாயம் என்பதை கற்றுக்கொண்டேன். சிறுவயதில் ஒரு கேள்வி என் மனதை துளைத்தது. ஏன் நம் நாட்டை அந்நியர்கள் ஆள வேண்டும்? அதற்கான பதிலை நான் தேடிக்கொண்டிருந்தேன். வழக்கறிஞராகி மக்களின் உரிமைக்காக போராடினேன். ஆனால் நீதிமன்றத்தில் உணர்ந்தேன், உண்மையான நீதிக்கு குரல் கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அப்போது சந்தித்தேன் பாலகங்காதர திலக்கை. அவர் சொன்ன ஒரு வாக்கியம் என் வாழ்வையே மாற்றியது. சுதந்திரம் கேட்பது அல்ல, பிடித்தெடுக்க வேண்டியது. அந்த வாக்கியம் என் ரத்தத்தில் கலந்தது. நான் முடிவு செய்தேன், நம் நாட்டின் கடல்களில் நம் கப்பல் பறக்கணும். அதுதான் சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி உருவாக்கப்பட்டு பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. எஸ்.எஸ். கேலியா கப்பல் இந்திய கொடியுடன் தூத்துக்குடி துறைமுகத்தில் புறப்பட்ட போது மக்களின் இதயத்தில் நம்பிக்கை எழுந்தது. ஆனால் பிரிட்டிஷ் அரசு அதைக் கண்டு பொறுக்கவில்லை. அவர்கள் என் நிறுவனத்தையும் கனவையும் அழிக்க முயன்றனர். நான் ஒளியவில்லை, போராடினேன். அதன் விளைவாக சிறை சென்றேன். அங்கு சாட்டை அடி, வலி உடல், பட்டினி எல்லாம் அனுபவித்தேன். ஆனால் மனம் மட்டும் முறியவில்லை. ஒவ்வொரு துன்பத்திலும் சுதந்திரத்தின் சத்தம் கேட்டது. 1912இல் வெளியே வந்தபோது வறுமைதான் வரவேற்றது. வீடு காலி, பசி, ஆனால் உள்ளம் நிரம்பிய நம்பிக்கை. நான் குழந்தைகளுக்கு கல்வி கற்பித்தேன். ஏனெனில் சுதந்திரம் கல்வியில்தான் தொடங்குகிறது. என் கடைசி நாட்கள் சோகமாக இருந்தாலும் என் கனவு உயிருடன் இருந்தது. இன்று அந்த கனவின் பலனாக நீங்களெல்லாம் சுதந்திரமாக நிமிர்ந்து நிற்கிறீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், சுதந்திரம் ஒரு நாள் கிடைத்தது, ஆனால் அதைக் காப்பது ஒவ்வொரு நாளும் கடமை. நான் வ.உ.சிதம்பரம் பிள்ளை. நான் வாழ்ந்தது தேசத்துக்காக, இறந்ததும் தேசம் நினைவில் வாழ்வதற்காக. அனைவரும் என்னைப் போன்று தேசத்திற்காக வாழ வேண்டும், வாழ்வீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி.